Friends, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான விஷயத்தை பார்க்கலாம். என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆஹ் ஒரு பழமொழி, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லிட்டு. இந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் எனக்கு இப்போதான் ஒரு ஐயா இறையன்பு எழுதின ஒரு புத்தகத்தில் பார்த்தேன். ஒருவேளை இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் நம்ம என்ன நினச்சிருக்கோம், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிறது என்ன இருந்தாலும் தாய்க்கு தன்னோட குழந்தை தான் உயர்வானதும் அழகானதும் மேலானதுமா இருக்கும். அதுதானே அர்த்தமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன விஷயம்னா, நமக்கு தெரியும், காக்கை கூட்டில் தான் குயில் போய் முட்டை போடும். ஏன்னா குயிலுக்கு முட்டை போட்டு அடகாக்க தெரியாது. அதனால காக்கை கூட்டு கூட்டில் போய் முட்டை போட்டுரும். காக்கை தன்னோட முட்டைகளோட சேர்த்து இந்த குயில் முட்டையும் சேர்த்து அடகாக்கும். அப்படி அடகாட்ட ஆஹ், அந்த எல்லா முட்டைகளுமே குஞ்சு பொரிச்சு வர்றப்போ ஆஹ், ஒரு டைம்ல இதோட உருவ வேற்றுமை தெரிய ஆரம்பிக்கும். மற்ற காகங்கள்லாம் இந்த குயிலை மட்டும் போய் கொத்தி விரட்டுமா. அப்போ கூட அடகாத்த அந்த தாய் காகம் போய் அந்த குயிலை ஆஹ், யாரும் ஆஹ், தீண்டாம பார்த்துட்டு அதை சேவ் பண்ணுமா. இதுக்கு தான், இந்த ஒரு காரணத்துக்காக தான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்றாங்க. Thank you.